ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வெயில் மண்டையை பொளந்துக்கிட்டு இருக்கு. பகல் நேரத்தில் பைக் இனிமேல் ஓட்டக்கூடாதுன்னு குவைத் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறதையும், குவைத் முழுவதும் செக்யூரிட்டி செக்கிங் ரூமுக்கே வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது மண்டையை பொளக்கக்கூடிய வெயில் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஜூன்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இந்த வெயில் வந்து இருக்கும். இந்த வருடம் வெப்ப அலையுமே இருக்கும் அப்படின்ட்டு வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்லாம் வெளியாக இருக்குது. இது மட்டும் இல்லை, குவைத்தினுடைய MOH வந்து இந்த வெப்ப அலையிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக பல ரூல்ஸ் குவைத்தில் வந்து போடப்பட்டிருக்கு. குறிப்பாக வெளிநாட்டவர்கள், தொழிலாளர்களாக இருக்கிறவங்க நேரடி சூரிய வெளிச்சம் படக்கூடிய இடங்களில் வந்து பகல் நேரங்களில் காலை 11 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து இருக்குது. இதில் தற்பொழுது பைக் டிரைவர்களாக இருக்கிறவங்க, அதாவது டெலிவரி கொடுக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பைக் ஓட்டுநர்களுக்கும் இதுக்கு வந்து இந்த நேரங்களில் வந்து வேலை செய்யக்கூடாது. கம்பெனிகள் அவர்களுக்கு மாற்று நேரங்களை அதற்கு வேலைக்கு வந்து ஒதுக்குங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத் கவர்மெண்ட் தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சலுகைகளை கம்பெனிகள் முறையாக பின்பற்றணும். அதே போல் தொழிலாளர்களுமே பார்ட் டைமாக ஓவர் டைம் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த நேரங்களில் வேலைக்கு போக வேணாம் அப்படின்ட்டும் அறிவுறுத்தியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் தொடர்ந்து தற்பொழுது செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது குவைத் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக குவைத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வெளியே இருக்கக்கூடியவங்கள தான் வந்து செக் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது ரூம்லேயே போய் போலீஸ் வந்து சிவில் ஐடியை கொடு அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுற ஒரு சில நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ குவைத்தில் இதை மாதிரியான சம்பவங்கள்லேருந்து நம்ம தற்காத்துக்கணும்னா நம்முடைய சிவில் ஐடி கார்டை வந்து வெளியே போகும்பொழுது கட்டாயமாக எடுத்துகிட்டு போகணும். அதே போல் சிவில் ஐடி முடிஞ்சிச்சு அப்படின்னா கம்பெனியில் சொல்லி உடனடியாக அதை வந்து ரினியூவல் பண்ணிக்கோங்க. விசாவை வந்து ரினியூவல் பண்ணி சரியான முறையில் வந்து பராமரிச்சுக்கோங்க. என்ன காரணம்னா பிடிபட்டவங்களை உடனடியாக நாடு கடத்தக்கூடிய மையத்திற்கு வந்து அனுப்பி வச்சுருக்காங்க குவைத்தினுடைய போலீஸ். ஸோ அந்த மாதிரியான சிக்கல்லேருந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அடுத்த தகவல், குவைத் மற்றும் இந்தியாவிற்கு இடையில் இருக்கக்கூடிய நட்பு அப்படிங்கிறது அசாதாரணமானது. ஏன்னா 250 வருடங்களாக நட்புறவோட இந்தியா மற்றும் குவைத் வந்து இருக்குது. இதனை பறைசாற்றும் விதமாக இந்திய தூதரகம் குவைத்தில் இருக்கக்கூடிய தூதரகத்தில் கண்காட்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்தியா மற்றும் குவைத்திற்கு இடையில் நடந்த நிகழ்வுகள், சம்பவங்கள் குறித்த பல்வேறு தகவல்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் யார் இதற்கு போய் பார்க்க முடியுமோ கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லாமே வந்து சூப்பர் சூப்பராக வந்து இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.